Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இருபத்தேழு. ஒவ்வொரு நாளும் அன்னையை நோக்கி ஒரு அடியெடுத்து வைக்க வேண்டும். இதுவரை சொல்லிய முறைகளில் எல்லாவற்றையும் விட இது கடுமையானது. சாதாரண அமெரிக்கர் ஒருவர், லாரி அப்ளை என்று பெயருடையவர், நூறு கோடி ரூபாய் செலவாணி உள்ள கம்பெனியில் தலைவராக வந்தார். படிப்படியாக அவரது வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து எளிமையான நிலையிலிருந்து உயர்வுக்கு எட்டினார். இவர் தினமும் ஏதாவது புதியதாக ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை கடைபிடித்தார். தம் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நுணுக்கத்தை அவசியமாக அன்றாடம் அவர் கற்றுக்கொள்வார். இரவு தூங்கும் போகும் முன் இன்று எதை கற்றுக்கொண்டோம் என தம்மையே கேட்டுக்கொள்வார். ஒரு நாள் தம்மால் எதையும் கற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அறிந்து அன்று அவரால் தூங்க முடியவில்லை. அகராதியை டிக்ஷனரி எடுத்து தமக்கு புதிய சொல் ஒன்றை கற்றுக்கொண்டார். அதன் பின்னரே அவரால் தூங்க முடிந்தது. இது ஒரு அற்புதமான கொள்கை. அன்னையிடம் வந்த பின் ஆயுளில் ஒருமுறை அன்னையை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் அது தவம் பலித்ததற்கு நிகராகும். தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தில் செய்வதெப்படி? கடினம்தான். அந்த கடினமான முறையை கை கொண்டு பலனடைய வேண்டும் என்பதே கொள்கை. இதிலும் ஒரு சிறப்பு. மனம் பக்குவம் அடைந்து இக்கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அன்னை கடினமான முறையையும் சந்தோஷமான முறையாக மாற்றிக் கொடுப்பார். பின்னர் ஒவ்வொரு செயலிலும் எப்படி அன்னை நோக்கி முன்னேறுவது என்பதை அன்னையே புரிய வைக்கிறார். வாழ்வின் கூறுகள் ஆயிரம். ஒவ்வொரு செயலுக்கும் நூறு பகுதிகள் உள்ளன. ஒரு பகுதியிலாயினும் நாம் அங்கு ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை. ஆனால் ஒருவர் ஏற்றுக்கொண்டால் இது போன்ற புதுமை இல்லை என்பதை அவர் காண்பார். அன்னையின் சிறப்பான பார்வைக்குரியவராவார் அவர்.